வணக்கம். இது தரவைந்து புலமை பரிசில் பரீட்சை 2024 செய்யும் மாணவர்களுக்கான என்னுடைய எதிர்பார்த்தல் வினாக்களை உள்ளடக்கிய வெற்றிக்கனி எனும் பயிற்சியின் இரண்டாவது பயிற்சியின் வினாத்தாள் ஒன்றின் ஆறாவது பக்க வினாக்களுக்கு விடையளிக்கின்றேன். கேளுங்கள். ABCDE என 5 வாக்கியங்கள் இருக்கின்றன. அதாவது இரு சொற்களை கொண்ட வாக்கியங்கள். ஏ அன்று காலை, பி வானங்கருத்தது, சி மின்னல் மின்னியது, டி இடியோசை முழங்கியது, இ மழை பெய்தது. ஆனா இந்த சின்ன சின்ன குறும் வாக்கியங்களை சேர்த்து ஒரே வாக்கியமாகவும் சொல்லலாம். அன்று காலை வானம் கருத்தது, மின்னல் மின்னியது, இடியோசை முழங்கியது, மழை பெய்தது. அப்படி ஒரே வாக்கியமாக அமைக்கின்ற போது இங்கு ஒரு எழுவாயோடு பல பயனிலை வரைக்க அந்த பயனிலைகளுக்கு பிறகு அதாவது முக்காற்புள்ளி அடையாளம் இட வேண்டும் என்பதை நீங்க தெரிந்திருந்தால் சரி. சாரி, அரைப்புள்ளி அடையாளம் இட வேண்டும் என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேணும். அதாவது ஒரு புள்ளியும் கிழக்கமாகும். அதாவது அன்று காலை வானம் கரத்தத, இது ஒரே வாக்கியம் வரைக்கல. இதுக்கு இறுதியில ஒரு அரை புள்ளி இப்படியாக இடுதல் வேண்டும். தொடராக வருகின்ற போது மின்னல் மின்னியது, அதுக்கு அடுத்து இப்படி வருதல் வேண்டும். அடுத்த இடியோசை முழங்கியது இறுதி அல்ல, அதுக்கும் இந்த அடையாளம் வந்து மழை பெய்தது இறுதி பயனிலைக்கு முற்றுப்புள்ளி இடுதல் வேண்டும். இது ஒரே வாக்கியமாக வந்தார். இப்ப எங்களுக்கு அதுவல்ல இங்க கேட்கப்பட்ட வினாவின் தாற்பயம். இப்ப இங்க கேட்கப்படுது, இவற்றுள் அதிக எழுத்துக்களையும் குறைந்த எழுத்துக்களையும் கொண்ட சொல்வரிசை முறைக்கு. அப்ப இங்க இத்தனை இந்த சொற்கள் ரெண்டு சொற்கள்லையும் எத்தனை எத்தனை எழுத்துக்கள் இருக்குது என்று கண்டு அதை எழுத்து ரீதியில நாங்கள் கணித்து அதிக எழுத்துக்களை கொண்ட சொல்லையும் குறைந்த எழுத்துக்களை கொண்ட சொல்லுக்குரிய ஆங்கில எழுத்தையும் முறையே தெரிவு செய்தல் வேண்டும். அப்ப நாங்க ஒவ்வொன்றாக பார்த்தால் இதில் அன்று காலையிலே 5 எழுத்துக்கள் இருக்கின்றன. வானம் கருத்தது என்பதில் மொத்தம் 8 எழுத்துக்கள் இருக்கின்றது. இங்க 3 அங்கே 5 8 எழுத்துக்கள் இருக்கிறது. மின்னல் மின்னியது 4 5 9 எழுத்துக்கள் இருக்கின்றன.
இடியோசை முழங்கியது, 4 6 10 எழுத்துக்கள் இருக்கின்றது. மழை பெய்தது, 2 4 6 எழுத்துக்கள் இருக்கின்றன. அப்ப இப்ப கேள்வி என்ன? அதிக எழுத்துக்களை கொண்டது எது? இந்த டி. அப்ப முதலாவது அதிக எழுத்துக்களை கொண்ட டி வர வேண்டும். குறைந்த எழுத்துக்களை கொண்டது எது? ஏ. அப்ப ஏ வர வேண்டும். அப்ப இரண்டாவது விடைதான் பொருத்தமானது. அப்ப இங்க பயிற்சி கஷ்டம் அல்ல, விளங்கிக் கொள்ளுதல் தான் மிக முக்கியமானது. இனி அடுத்த வினாவுக்கு செல்வோம். அடுத்த வினா, அழுதாலும் பிள்ளை அவளேதான் பெற வேண்டும் எனும் பழமொழிக்கு பொருத்தமான தகவல் எது? அழுதாலும் பிள்ளை அவளேதான் பெற வேண்டும் என்றால் அவரவர் கடமைகளை அவரவரே செய்தல் வேண்டும் என்பதுதான் இந்த உள்ளார்ந்த கருத்து. இப்ப ஒரு தாய் வயிற்றுல பிள்ளையை வைத்திருக்கிறாள். அந்த பிள்ளையை பெற்றெடுப்பதற்கு அவள் துன்பப்படுகின்றாள். ஆனால் அவளேதானே அந்த பிள்ளையை பெற்றெடுக்கணுமே ஒழிய அவளுக்காக இன்னொருவர் பெற்றெடுக்க முடியாது. அதே மாதிரி ஒருவருக்கு வருத்தம் வந்தால் அவர்தான் மருந்து பாவித்து வருத்தத்தை சுகமாக்க வேண்டுமே ஒழிய இன்னொருவர் அவருக்கு மருந்தை எடுத்து சுகமாக்க முடியாது. அப்ப அவரவர் கடமைகளை அவரவரே செய்தல் வேண்டும். அழுதாலும் பிள்ளை அவளேதான் பெற வேண்டும் என்ற பழமொழியின் கருத்து இதான். அப்ப இதுல உள்ளதிலே எது அதுக்கு பொருந்தும்? லீசா தான் படித்து பரீட்சை செய்ய வேண்டும், லீசாவின் பெற்றோர் கற்பிக்க வேண்டும், ஆசிரியர் கற்பிப்பதை லீசா விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இதுல பொருந்தக்கூடியது லீசாதான் படித்து பரீட்சை செய்ய வேண்டும், அவரவர் கடமையை அவரவரே செய்தல் வேண்டும். அடுத்தது வாக்கியங்களை வாசிக்க அடுத்த வினாவை பார்வையிடுவோம். அதில் வாக்கியங்கள் இருக்கின்றது. அதில் தரப்பட்ட 6 வாக்கியங்கள்ல கேட்கப்படுறது என்னென்றால், 3ஐ ஒரு கூட்டமாகவும் 2ஐ வேறொரு கூட்டமாகவும் வேறுபடுத்தலாம். அவ்விரு கூட்டங்களையும் சேராதது எது என்று கேட்கப்படுகின்றது. இங்கே 6 வாக்கியங்கள் தந்திருக்கு. அந்த வாக்கியங்கள்ல 3 ஒரு கூட்டத்தை சேர்ந்தது, 2 இன்னொரு கூட்டத்தை சேர்ந்தது. ஒரு வாக்கியம் அந்த ஒன்றோடும் பொருந்தாது, அந்த 3க்குள்ளேயோ 2க்குள்ளேயோ அடங்காது, அதை தெரிவு செய்யும்படி கேட்கப்பட்டிருக்குது. அப்ப பார்ப்போம். இதுல விடைகளை கொண்டு நாங்கள் பார்ப்பது இலகுவாக இருக்கலாம். முதலாவது விடையை பார்ப்போம். பாத்திமாவிடம் 10 ரூபாய் உள்ளது.
இந்த பாத்திமாவிடம் 10 ரூபாய் உள்ள என்றது தகவலை போல பொருத்தமான இதே வாக்கியம் என்னென்று பார்த்தால், பாத்திமா என்பது ஒரு மனிதரை கூறுகின்றது, அது உயர்திணை பெண்பால். அப்ப பணம் என்பது உள்ளது என்பது அகரணியாக இருக்கலாம். அப்ப அதே மாதிரி வேறு உயர்திணை உள்ளது, கமலா கதிரையில் அமர்ந்திருக்கிறாள் உயர்திணை, கதிரவன் கடைக்கு சென்றான் உயர்திணை. அப்ப மூன்றும் இந்த 1 2 3 ஒரு கூட்டத்தை சேர்ந்த வாக்கியமாக கருதலாம். அப்ப இந்த வாக்கியம் 3 ஒரு கூட்டமாகவும் 2 இன்னொரு கூட்டமாகவும் 1 வித்தியாசமானது வித்தியாசமானதை கண்டு உணரவனும் அதாக இருக்க முடியாது. அப்ப 2 கூட்டம் உள்ள வாக்கியத்தை பார்த்தால், குதிரை வேகமாக ஓடும், கதிரை மரப்பலகைகளால் செய்யப்பட்டுள்ளது. அப்ப குதிரை என்பது அகர்ணை, நாய் நன்றியுள்ள மிருகம், இந்த ரெண்டும் ஒரு அகரணை வாக்கியங்கள். அப்ப இந்த கதிரை மரப்பலகைகளால் செய்யப்பட்டது என்பதுதான் இந்த கூட்டத்தில் இணையாதது, அது இங்கு இரண்டாவதாக இருக்கின்றது. இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். இப்ப எங்களுக்கு கேள்விக்கான விடை விளக்கம் விளங்கிவிட்டது. இப்ப நாங்க இனி இதற்கு அடுத்த கேள்வியை பார்வையிடுவோம். இதிலே ஒரு அடைப்பில கணிப்புகள், இப்ப கணிப்பு தந்து அதுக்கு விடையும் தந்திருக்கு. இப்ப கணிப்புகளின்படி வட்டம், வட்டத்துக்கு வட்டம், சதுரம் போன்றவற்றின் பெருமானங்கள் முறையே என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்கள் அதிலே எந்த விடையை கருதுதல் வேண்டும் என பார்ப்போம். அதாவது இந்த வட்டத்துக்கு என்ன பெருமானம், வட்டத்துக்கு வட்டத்துக்கு என்ன பெருமானம், சதுரத்துக்கு என்ன பெருமானம் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது முதல் வட்டத்தை வட்டத்தோட பெருக்கினால் வட்டத்துக்கு வட்டம், வட்டத்துக்கு வட்டத்தை இரண்டால வகுத்தால் சதுரம், 3 சதுரத்தால பெருக்கினால் 54, வட்டத்துக்கு வட்டத்திலிருந்து 54 கழித்தால் 90. இப்ப இதுல எதற்கு எங்களுக்கு விடை காண்பது இலகுவாக இருக்கும் என்றால், இதுல பெருமானம் கழிக்கிறத இந்த அதாவது இறுதியாக இருக்கிற கணிப்பின் பெருமானத்தை காண்பதும் சுலபம். அடுத்த இரண்டாவது வரியில உள்ளதின் பெருமானத்தை காண்பதும் சுலபம். எவ்வாறு? அதாவது கணித மாற்று குறியீடை பயன்படுத்தி. இப்ப இதோட இது கூட்டப்பட்டால், இதுல இருந்து இது கழிக்கப்பட்டால் இந்த பெருமானத்தை அடைய முடியும். அப்ப 90ல 54 கழித்தால் வட்டத்துக்கு வட்டம் என்கிறதன் பெருமானம் எங்களுக்கு கிடைக்கும். ஏன் இங்க இதுக்கும் இதுக்கும் கூட்டப்பட்டுத்தானே 90 வந்தது. அப்ப கணித எதிர்ச்செயல் கூட்டலுக்கு கழித்தல். அப்ப 90ல 54 கழித்தால் வட்டத்தின் வட்டம் பெருமானம் தெரியும். அப்ப முதல்ல ஒன்றுக்களிடத்துல கடன் எடுத்து 10ஆக்கி 4 போனால் 6. இப்ப பத்துக்களிடத்துல 8ல 5 போனால் 3. அப்ப வட்டத்துக்கு வட்டம் 36. இனி நாங்கள் சதுரத்தின் பெறுமதியையும் கண்டுபிடிக்க முடியும். எப்படி? இங்கே பெருக்கப்படுகின்றது என்றபடியால் எதிர்ச்செயல் 54 மூன்றால வகுத்தால் எங்களுக்கு சதுரத்தின் பெருமானம் கிடைக்கின்றது. மூன்றால வகுத்தால் இதை இப்படி போட்டு வகுத்து பார்ப்போம். 3 3 2 மிச்சம் 24, 3 8 24. அப்ப 18 வருகின்றது. அப்ப சதுரத்தின் பெருமானம் 18. இப்ப எங்களுக்கு இதை கொண்டே விடிய கண்டுபிடிக்கலாம். 36 18 உள்ள விடை எது? இது இது என்றார். அப்ப வட்டத்தின் பெருமானம் 6 பொருத்தமாண்டு பார்ப்போம். 6 தர 6 36. 36 இரண்டால வகுத்தால் 18. அப்ப 18 என்ற விடையும் வருகின்றது. இதன் மூலம் 36 என்ற விடையும் கிடைக்கின்றது, 6 என்ற விடையும் கிடைக்கின்றது. ஆகவே முதலாவது விடையே பொருத்தமானது. இனி நாங்கள் இந்த பக்கத்தின் இறுதி வினாவை பார்ப்போம். 2 தர குறியீடு வெற்றிடத்துக்கு பொருத்தமானது விடை எது என்று கேட்கப்படுகின்றது. இப்ப நாங்க இதுல பார்க்கணும். இங்க 2க்கு சதுரம் வெற்றிடத்துக்கு பொருத்தமான விடை எது என்று கேட்கப்பட்டால், அதாவது 2, அதாவது நாங்கள் 18ஆல பெருக்கினால், இங்க காணப்பட்ட பெருமானத்தின்படி 18ஆல பெருக்கினால் 36 என்ற விடை வரும். 36 என்பது முதலாவது விடை ஆகும். அதாவது இந்த கணிப்புகளை கொண்டுதான் நாங்கள் இதற்கு விடையளிக்கிறோம் என்பதை கவனத்திலே கொள்ளுங்கள். நன்று.